அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்றைக்கு மே தின நாளில் டாஸ்மாக் ஊழியர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்கள் இருபத்தி நாலாயிரம் பேருக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் சமீபத்தில் அறிவித்த ரெண்டாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு என்பது மிகுந்த மனவேதனைக்குரியது. டாஸ்மாக் ஊழியர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் நிர்வாகம் இழைத்திருக்கிறது என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம். ஏன்னா இன்றைக்கி ஐம்பதாயிரம் கோடி வருமானத்தை வருஷத்துக்கு ஈட்டி தரக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்களுக்கு அவர்களுக்கு இன்றைக்கி பணி நிரந்தரத்தை வழங்காமல் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு, உதவி விற்பனையாளருக்கு பதினோராயிரம் பிடித்தம் போக கிடைக்கும், அடுத்த லெவல் பதிமூணாயிரம் கிடைக்கும், பதினாலாயிரம் கிடைக்கும். ஒரு இந்த இந்த பதினோராயிரம் ரூபாய் காசுல தமிழ்நாட்டில் யாராவது வாழ முடியுமா? எந்த அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி யாராவது ஒரு மாதம் வாழ்ந்து பார்த்துருவாங்களா? அவன் குடும்பத்துக்கு முதல்ல பத்துமா? எப்படி இதை அறிவிக்கிறாங்க? ஏன் இந்த துறையில் மட்டும் பணி இயந்திரம் இல்லை? குடிநீர் துறை, குடிநீர் வழங்கல் துறை இருக்குது, மின்சாரத்துறை இருக்குது, போக்குவரத்து துறை இருக்குது, உள்ளாட்சித்துறை இருக்குது, அத்தனை துறைகள்லையும் பணி இயந்திரம் இருக்குது. ஏன் இங்கே மட்டும் பணி இயந்திரம் இல்லை? அப்போ ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி நாலு கோடி ஆகுன்றாங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. ஐம்பதாயிரம் கோடியில் முந்நூற்றி நாற்பது கோடி தான் இருபதாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் உயர்வு கொடுக்கலாம். அறுநூத்தி ஐம்பது கோடி கொடுத்தா நாற்பதாயிரம் சம்பளம் உயர்வு கொடுக்கலாம். இந்த ஊழியர்கள் வருஷத்துக்கு வருஷம் செத்து போயிட்டே இருக்காங்க, வஞ்சிக்கப்படுறாங்க. அவர்களுக்கு உண்டான கடைகள் பெறுவதற்கு கூட பிரச்சனை இருக்கு. பல்வேறு இன்னலுக்கு துன்பலுக்கு உள்ளாகி மன உளைச்சலோடு இறப்பவங்க தான் அதிகம். துப்பாக்கி சூடு, வெட்டு குத்து, ஆபாச பேச்சு பல்வேறு தளங்களை நாங்கள் மே ஒன்றில் சூளுரைக்கிறோம். தமிழ்நாடு அரசுக்கும் டாஸ்மாக் நிர்வாகத்துக்கும் தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனை அரசாங்கம் பதில் சொல்லும். நீங்கள் அறிவித்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் திருப்பி போராடுவோம். எங்களுக்கு நீங்கள் தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, பணியத்தை கொடுங்க. எங்கள் போராட்டம் ஓயாது. தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய பதில் வினை சந்தித்தே தீரும். தொடர்ந்து போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றிருக்காப்புல இப்போ சம்பளத்தை, அதை எப்படி பார்க்குறீங்க? அங் சங்கங்கள் என்ன சொல்லுது?
இது மிகப்பெரிய துரோகம், நாங்கள் வரவேற்கலை.
ஓய்வு பெற்ற எம்எல்ஏங்களுக்கெல்லாம் சம்பளம் ஏற்றுறாங்க இப்போ ஓய்வு பெற்ற எம்எல்ஏங்களுக்கெல்லாம்.
இன்றைக்கி ஓய்வு பெற்ற எம்எல்ஏக்கெல்லாம் வந்து சம்பள உயர்வு ஏற்றிருக்காங்க, அவங்க கேட்காமலே ஏற்றுறாங்க.
கேட்கலையே.
உயிரோடு இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இல்லை. அப்போது மக்களுக்கு என்ன செஞ்சாங்க செய்யலை. பல்வேறு எம்எல்ஏக்கள் இன்றைக்கி இன்ஸ்டியூஷன் கல்வி கூட நடத்துகிறாங்க, காலேஜ் நடத்துகிறாங்க, வேறு வேறெல்லாம் நடத்துகிறாங்க. நிறைய ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. உழைச்சி பிழைக்கிற ரத்தத்தை வேர்வை செஞ்சு இன்னைக்கு தமிழ்நாடு கஜானாவை நிரப்பி தரக்கூடிய டாஸ்மாக் கூட இருக்குல்ல. இது ரொம்ப ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சிருந்து மிகப்பெரிய துரோகம் நாங்கள் நினைக்கிறோம்.
திமுக பதவியேறி இப்போ நாலு வருஷம் முடிஞ்சு இப்போ அஞ்சாவது வருஷம் இதுவாக இருக்குது. இப்போ தேர்தல் வரப்போகுது. இதுக்கு நிறைய பல்வேறு போராட்டங்கள்லாம் நடத்துறீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னதான் நினைக்கிறீங்க?
அடுத்த கட்ட நடவடிக்கை கடையடைப்பு நோக்கி போவோம், சிறைக்கு செல்வதற்குண்டான நிலைக்கு தயாராகும். கண்டிப்பாக எங்களோட சங்கம் அறிவித்த போராட்டம் தீவிரமாக நடக்கும்.